ஹாய்ங்க.
ஹாய்.
நான் இங்கே தூரமாக நின்று பார்த்தேன், ரொம்ப அழகாக இருக்கீங்க.
ஓகே. ஓகே.
அதான் உங்களோட நேம் கேட்டு போகலான்னு வந்தேன்.
ஸோ என்னோட நேம் வந்து சாய்ஸ்ரீ.
சாய் ஸ்ரீயா?
ஆ.
ரொம்ப அழகாக இருக்கீங்க. என்ன ஊர் நீங்கள்?
நான் திருச்சி.
திருச்சா?
ஆ.
யாரையாவது லவ் பண்ணியிருக்கீங்களா?
லவ்வெல்லாம் பண்ணியிருக்கேன்.
ஆ,
பட் அது புட்டுச்சு.
புட்டுக்குச்சா?
எஸ்.
அப்போ ஃப்ரீயாக இருக்கீங்க, அப்போ நான் உங்களை லவ் பண்ணலாமா?
என்னையவா?
ஆ, பிடிச்சிருக்கு, அழகாக இருக்கீங்க, லவ் பண்ணலாமான்னு கேட்குறேன்.
ஏன்? நான் பொண்ணு இல்லை, நான் ஒரு திருநங்கை.
என்னது திருநங்கையா?
திருநங்கை. ஆமாம்.
பரவாயில்லைங்க, திருநங்கையா இருந்தாலும் பரவாயில்லைங்க, அழகா இருக்கீங்களேங்க.
உங்கள் வீட்டில் ஒத்துக்குவாங்களா?
யார் வீட்டில்? எங்கள் வீட்லையா?
உங்கள் வீட்டில்.
அவனு கிடக்குறானுங்க. இவ்வளோ அழகான பொண்ணாக இருக்கீங்க நீங்கள். வந்து திருநங்கையாக இருந்தா பொண்ணாக இருந்தால் 90s கிட்ஸ்க்கெலாம் பொண்ணே கிடைக்க மாட்டேங்குதுங்க.
ஓ, அப்படி
அதனால திருநங்கையாக இருந்தாலும் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதாங்க. ஏன் திருநங்கை கல்யாணம் பண்ணி வாழக்கூடாதா?
ஏமாத்திடுறாங்களே.
நான் ஏமாற்ற மாட்டேங்க, நல்ல பையங்க.
நான் எப்படி நம்புறது?
என்ன நம்புங்க. என் முகத்தை பாருங்க, பால் வடிகிற முகம். 1 லிட்டர் பால் வேணால் வாங்கி ஊற்றிட்டு வர முகத்தில்.
அப்படிதான் எல்லாம் வராங்க. முன்னாடி வச்சு குத்தி வச்சு குனி வச்சுட்டு போயிடறாங்களே.
அப்புறம் குனிய வச்சுட்டு போயிடுறாங்களா? நான் நிமிர வைக்கிறேங்க உங்களை. உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களை நிமிர்ந்து வாழ வைக்கிறேங்க.
என்னையவா? சந்தோஷம்.
எனக்கு ஊரில் 20 ஏக்கரா நிலம் இருக்குங்க, உங்கள் பேரில் ஏற்றிடுவோங்க.
அது அவ்வளோலாம் ஆசைப்பட மாட்டேங்க, எனக்கு அதெல்லாம் வேணாங்க.
அப்புறம் ஒரு அக்கௌண்ட்டில், என் பேங்க் அக்கௌண்ட்டில் ஒரு 20 லட்ச ரூபா பணம் இருக்குது, உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன்.
பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போங்க.
சரி, எவ்வளோ நல்ல மனசாக இருக்கீங்க. சாரிங்க, நான் வந்து சும்மா தான் உங்களை சொன்னேன்.
ஓகே.
உங்களை வந்து சும்மா பேசுறது தான், அவங்க பேசுகிறது எப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்னு பார்த்தேன். இப்போ திருப்பி ரிப்ளை பண்ணுறீங்கன்னு பார்த்தேன்.
ஓகே.
நீங்கள் வந்து ரொம்ப அழகாகவும் ரொம்ப பணத்துக்கு ஆசைப்படாமல் பேசுகிறீங்கன்னா, பணம்னா உடனே வந்துடுவாங்க அப்படின்லாம் சில பேர் சொல்லுவாங்க. அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் பேசுனேன். நீங்கள் ஓகே, அதனால் எதுவுமே பண ஆசை வேறு எந்த ஒரு ஆசைக்கும் மயங்க மாட்டீங்கன்னு தெரியுது. ஏன் காதல் ஆசைக்குமே மயங்கலையே நீங்கள்? அழகுன்னு.
ஏன்னா அதை வந்து பட்டு அனுபவிச்சுட்டேன்.
ம்.
ஸோ அதனால் அது வேணாம், முடிஞ்சிருச்சு.
ஓ, ஃபஸ்ட்டே அந்த ஆசையெல்லாம் மயங்கிட்டீங்களா?
அந்த அந்த லவ் கிவ்வு எல்லா ஆசையெல்லாம் முடிஞ்சிருச்சு.
ஆ, லவ் ஓகே, அது என்ன கிவ் அப்படின்னு தானே?
கிவ்வுன்னு அதை தான் அந்த லவ் கிவ்வுங்க சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் முடிஞ்சிருச்சு, போதும், அனுபவிச்சாச்சு.
ஆ ம். அது ஏன், எதனால் போதும்? என்ன ஆச்சு? என்ன பண்ணார் அவர்?
வர்றாங்க, ஒரு ஆசை ஒரு அன்பு தராங்க, அது கடைசி வரைக்கும் இல்லை.
ம் ம். ஆ,
அவங்க தேவைக்கு ஒரு உடம்பு தேவை அந்த டைமில், அவ்வளோதான்.
ஓ, அதுக்காக. அதுக்கு லவ்ன்ற பேர் இல்லாமல் வேற எதுக்கா போகலாமே, ஏன் அவங்க உங்கள்கிட்ட வராங்க?
மீதிப்படி அது அப்படின்னா மட்டும் தான் நம்மக்கிட்ட பேசுவாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க.
ஓ, அப்படி.
ஸோ லவ்வுன்னு வாடி போடி அப்படின்னு கூப்பிட்டு ஒரு பாசமாக இருந்தாங்கன்னா அது அவங்க நினச்சிக்கிறாங்க.
ம். Okay okay.
அதனால அது நம்ம மயங்கிறோமா?
ஆ, நீங்க இனிமே மயங்காதீங்க.
சரி, நம்மளை பார்த்தா ஐயோ ரொம்ப அழகாக இருக்காங்க, நம்மள லவ் பண்ணுறாங்க. அது மயங்க சரக்குலாம் அடிக்க மாட்டாங்க.
சரக்கு அடிச்சா மட்டும்தான் மயங்கணும், சும்மாலாம் மயங்கக்கூடாது. ஆ, பார்த்துங்க, இவ்வளோ நல்லவங்களா இருக்கீங்க, உங்களையே ஏமாத்துறாங்க.
தெரியலையே, அது கடவுள்கிட்ட தான் கேட்கணும், ஏன் இப்படி படைச்சாரு.
ஓ கடவுளே, எதுக்கு அப்படி படிச்ச? இவ்வளோ நல்ல மனசா இருக்கிறாங்க, அவங்கள போய் இப்படி கேட்டாங்க. அவர் சொல்ல மாட்டாரு. சரி, சொல்லுவாருங்களா?
சொல்லுவாருங்க, அவருக்கு சொல்லுவார். என்னை ஏமாத்திருப்பாங்கல்ல, அவருக்கு ஒரு நாள் சொல்லுவார்.
அவரு சொல்லுவாரா? சரிங்க, கரெக்டாக போய் சொல்லிடணும்னா அவ்வளோதான். அப்புறம் அந்த சிஸ்டர் வந்து அப்புறம் அடிச்சிருவாங்க பார்த்துக்க. கடவுளே நம்ம வந்து வான் பண்ணிட்டோம்.
ஓகே ஓகே.
ஏன்னா படைக்கிறதும் அவர் தானே, அவர் வந்து துன்புறுத்தக்கூடாதுல்ல, சந்தோஷமா தானே வச்சுக்கணும் நம்மளை.
அதுவும் தெரியல, என்னன்னு தெரியல, ஏன் இப்படி படைச்சாருன்னு அவரை தான் கேட்கணும்.
அதான் கேட்டேன், அவர் பதில் சொல்லுவார்.
எனக்கே இந்த கேள்வி இருக்கு, அவர்கிட்ட கேட்கணும். ஏதாவது பார்த்தோன்னா என்ன,
நீங்களும் கேளுங்க, கேளுங்க கடவுளே கேளுங்க.
நான் கேட்டுட்டேன், நிறைய டைம் கேட்டிருக்கேன், என்னை ஏன் அப்படி படைச்சேன்னு அவர்கிட்ட கேட்டிருக்கேன்.
கேட்டுட்டீங்களா? சரி கொடுங்க. என் முன்னாடி ஒரு தடவை கேளுங்களேன்.
கடவுளே ஏன் இப்படி என்னை படைச்ச?
ஆ, ஏன் உங்களை படிச்சீங்க?
அதான் கேட்டுட்டேன்.
படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, நல்ல வாழ்க்கை கொடுங்க.
நல்லாவா அது நல்ல வாழ்க்கைன்னா அப்படிதான் கொடுக்க மாட்டேங்கிறாரு.
ம். சந்தோஷமா. சந்தோஷமே இல்லையா உங்க வாழ்க்கையில?
அதெல்லாம் கிடையாது எனக்கு.
சரி, என்ன இருந்தால் சந்தோஷப்படுவீங்க?
அதை சொல்லுங்கள், அதை பண்ணிவிடுவோம்.
நிம்மதியான ஒரு வாழ்க்கைங்க.
அதான் நிம்மதிக்கு உங்களுக்கு என்ன தேவை? எதெல்லாம் இருந்தால் நிம்மதியாக இருப்பீங்க?
எதுவுமே வேணாம். நம்மளை பாட்டு நம்மளை விட்டாங்கன்னா, அந்த நம்மளை பார்க்குறவங்க எதுவாக நம்மளை பாட்டு எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம போக்கில் விட்டாங்கன்னா அது நிம்மதியாக இருக்கும்.
ம் ம் உங்கள் ம் உங்களை பற்றி ஏளனம் பேசக்கூடாது, கேலி பேசக்கூடாது, உங்கள்கிட்ட வந்து எதுவும் எதிர்த்து உங்கள்கிட்ட வந்து என்ன சொல்கிறது
அது நான் எதுவுமே பேச நார்மலான ஒரு ஹியூமன் பீயிங்ஸ் எப்படி நடக்கிறாங்க அந்த மாதிரி நம்மளையும் நினச்சிட்டாங்கன்னா நம்மளுக்கு சந்தோஷம்தான்.
அந்த மாதிரி. ம் அவ்வளோதான். ஏங்க நினைக்க மாட்டீங்க? அந்த மாதிரி நினைங்க, பாவங்க. அப்புறம் அவர் சிரிக்கும் போது பாருங்க, அப்படியே சே சே சே, அப்படியே முத்து போன்ற பற்கள் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.
அப்படிதான். அப்படிலாம் இல்லை, பட்டு அது ஒரு டைம் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு.
இந்த சரி, நீங்கள் என்ன படிச்சீங்க, என்ன ஒர்க் பண்ணுறீங்க, அதை பற்றி ஏதாவது சொல்லுங்களா?
ஸோ நான் ஒரு பிகாம் முடிச்சிருக்கேன்.
பிகாம் படிச்சிருக்கீங்க. நான்லாம் பள்ளிக்கூடமே போனது இல்லைங்க.
இடையில கொஞ்சம் அப்புறம் மாடலிங் பண்ணேன்.
ஆ பரவாயில்ல, மாடலிங்களாமா? ஆ
அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ஒர்க்கு போனேன்.
ம்
அதுக்கப்புறம் அது வந்து எங்கள் ஊர் சைடு, நான் மணப்பாறை சொந்த ஊர்.
மணப்பாறை முறுக்குலாம் ஃபேமஸ் ஆகுமா அந்த ஊர் தானே?
எங்கள் ஊர் தான்.
உங்களுக்கு முறுக்கு சுட தெரியுமா?
சுட தெரியும்,
பரவாயில்லைங்க, எனக்கு ஒரு முறுக்கு சுட்டு தாங்க அடுத்த தடவை.
கண்டிப்பாக சுட்டு தரேங்க.
பரவாயில்லைங்க.
நான் மணப்பாறை.
ம்
ஸோ நான் அப்புறம் ஒரு டான்ஸ் டீம், கிராமிய டான்ஸ் டீம் இருக்குது.
ம்
ஸோ எங்கள் டீம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நாங்கள் ஒரு 20 நம்பர்ஸ் நான் அதில் இருக்கிறோம். 20 பேர்.
20 பேருமே திருநங்கையா இல்லை எப்படி?
நான் மட்டும்தான் அதில் திருநங்கை.
ஆ ஓகே. மற்றவங்க எல்லாம் பெண்களா?
ஏன்னா 2 பொண்ணுங்க, நான் ஒரு திருநங்கை, மீதெல்லாம் பசங்க.
பசங்க அவங்க கூட நீங்கள் பண்ணுறீங்க.
அந்த டீமில் நான் ஏற்கனவே பையனாக ஒர்க் பண்ணேன்.
ம். ஓ, பையனாகவும் ஒர்க் பண்ணி இப்போ வந்து பெண்ணாகவும் ஒர்க் பண்ணுறீங்க.
பையனாகவும் இப்போயும் மாறி நான் அந்த டீம் சேர்த்துக்கிட்டேன்.
ம்.
இப்போ நான் பையனாக இருந்தால் அந்த பசங்க எப்படி பேசுகிறாங்களோ, இப்போ நான் இப்படி மாறி இப்படி பேசுகிறாங்கன்னா சேஞ்ச் அவங்களும் பண்ணிக்கிட்டாங்க.
ஆ
என்ன வாப்பா
அப்போ அவங்க வாடி போடி அப்படி தான் பேசுவாங்களா? வாமா போமா அப்படி பேசுவாங்களா?
வாமா போமா சாய் அவ்வளோதான் கூப்பிடுவாங்க.
ஓகே.
தங்கச்சி அந்த மாதிரி கூப்பிடுவாங்க.
ம்.
நான் அண்ணா அந்த மாதிரி ஓரளவுக்கு கூப்பிடுவோம்.
அற்புதமான டீமுங்க அந்த மாதிரி பசங்க உங்கள் டீமில் கிடைக்கும்.
ரொம்ப தங்கமான பசங்க.
ஆ okay okay.
So நாங்கள் வந்துட்டு நிறைய கச்சேரிங்களுக்கெலாம் போவோம்.
ம் ம் ம்.
கிராமிய பாட்டு கச்சேரிங்களுக்கெலாம் போவோம். டான்ஸ் ஆடிட்டு மறுபடியும் வருவோம். அந்த மாதிரி இப்போ நாங்கள் ரீசெண்டாக கூட நேபாள் போயிருந்தோம்.
பரவாயில்லையா, நான்லாம் நேபாள வந்து மேப்பில் தாங்க பார்த்துருக்கேன், சினிமாவில் பார்த்துருக்கேன். நீங்கள் நேர்லேயே போய் பார்த்துருக்கீங்க.
ஆமாம், அதெல்லாம் என்னோடய கனவுல ஒரு பெரிய விஷயம்.
ஆ பாருங்க, இவங்க வந்து திருநங்கையாவே வந்து வாழ கஷ்டப்பட்டாலும் நேபாளெலாம் போய் சந்தோஷமா வாழ்ந்துருக்கீங்க.
ஏன்னா எங்கள் டீமாக
ஆ
அங்கே போயிட்டு இங்கேருந்து நாங்கள் டீமாக மணப்பாறைலேருந்து பயணித்து அங்கே போய் சேரங்காட்டி நாங்கள் அதில் நிறையா கற்றுக்கிட்டோம், லேர்னிங் பண்ணோம் நிறைய விஷயத்தில்.
ம். Okay okay. ஆ
ஒரு டீமாக நாங்கள் சாப்பிட்றதா இருக்கட்டும், கொஞ்சம் ஃபுல்லாகவே நாங்கள் ட்ரெயினில் தான் போனோம்.
ம். ட்ரெயினில் எத்தனை நாளுங்க போனீங்க?
3 days something, 3 நாள்.
3 நாள். சாப்பிட்றது, தூங்குறது, பாத்ரூம் போகிறது எல்லாமே ட்ரெயின் தானா?
நாங்கள் ஃபஸ்ட் நாள் மட்டும் சாப்பாடு இங்கேயே செஞ்சு கொண்டு போயிட்டோம் நாங்கள்.
ஆ ஓகே
ஏன்னா சப்பாத்தி இந்த புளி சாதம் இது மாதிரி கட்டிக்கிட்டு நாங்கள் கொண்டு போயிட்டோம். கொண்டு போய்ட்டு அதுக்கப்புறம் மீதி நாள் மட்டும் அங்கே வந்து நடந்ததுன்னா கான்ஃபரன்ஸ் கால் வந்து ஆர்கானிக் ஃபார்மர். ஸோ அந்த விஷயமா அங்கே நடந்துச்சு.
ஓகே okay. ஆ
அங்கே நடந்துக்கும் சரி, அங்கே வந்துட்டு எங்களை சார் ஒருத்தர் இருக்கார், தங்கப்பாண்டியன் சார்னு ஒருத்தர்.
ம்
அவர் மூலமாக நாங்கள் அங்கே போனோம். இது அது மாதிரி எங்கள் டீமில் ஒரு பசங்க இருக்காங்க.
ம்
அவங்க அந்த வெளிநாட்டில் இருக்கிற அந்த சில நபர்களுக்கெலாம் சொல்லியிருக்காங்க, இது மாதிரி எங்கள் கலைக்குழு இருக்குது, அவங்களும் கிராமிய கலைக்குழு தான், அவங்க வந்துட்டு விவசாயம் எடுத்து நடத்துகிறாங்க, நாங்கள் எல்லாமே விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னு விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம் ஊர்லெல்லாம்.
ம். ஊரில்.
அது எல்லாமே ஆர்கானிக் விவசாயமாக பண்ணுறோம். அப்படி அவர் சொல்லவும் அப்படி ஒரு டீம் இருக்கா, ஓகே நீங்கள் கூட்டி வாங்க அப்படின்ட்டு எங்களுக்கு ஃபுல் எல்லா அமௌண்ட்டுமே ஸ்பான்சர் பண்ணாங்க வெளிநாட்டில்.
அவங்களே?
அவங்களே ஸ்பான்சர் பண்ணாங்க.
Okay okay. ஆ.
Sponsor பண்ணிட்டு எங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு போயிட்டு.
இப்போ நீங்கள் அந்த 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 நீங்கள் நடன நிகழ்ச்சி தானே சொல்கிறீங்க, அங்கே போயிட்டு இந்த ஃபார்ம் பற்றி தான் பண்ணுவீங்களா எப்படி இது?
அப்படிலாம் இல்லை, நம்மளுடைய கலாச்சாரம் எப்படி இருந்துச்சோ அதை அங்கே போய்
ஆ. அதை வந்து அதை போய் நடனம் மூலியமாக காட்டுனீங்க.
நடனம் மூலமாக காட்டணும்.
Okay okay.
இப்போ வந்து நம்ம பேர்ட்லேருந்து டெத் வரைக்கும் ஒரு எப்படி அந்த மாதிரி.
ஆ
அப்போ நம்ம இதில் எப்படி நம்ம சடங்கு சுற்றுவோம், குழந்த பிறந்ததுக்கு பேர் வைக்கிறதுலேருந்து டெத் அந்த இறக்குற வரைக்கும் அந்த சம்திங்.
ஆ. ம்.
அப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி விஷயம் சடங்குலாம் நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். அங்கே போய் இதுதான் எங்களுடைய கலாச்சாரம், இப்படி தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு விஷயமா பண்ணோம்.
ஓகே ஓகே. ம்.
அப்புறம் நம்மளோட பாரம்பரிய ஒயிலாட்டம், ஒயிலாட்டம் தேவை, கரகாட்டம், கும்மியாட்டம், ஸோ எல்லாரையும் ஆட வச்சோம்.
மயிலாட்டம் அந்த மாதிரிலாம். ஆ
ஸோ நம்ம பறைக்கு மயங்காத ஆள் யாராக இருக்காங்களா?
ஆ. இல்லை.
அதனால எல்லாருமே எந்திரிச்சு ஆடினாங்க, ஜாலியாக இருந்துச்சு. எங்களுக்கெல்லாம் 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் ஒரு பெரிய கனவு. 5 ஸ்டார் ஹோட்டலில் தங்கியிருந்தோம் நாங்கள் ஒரு 5-6 நாளாக நேபாளில்.
இங்கே நேபாளில். ஆ, பரவாயில்ல.
ஸோ அதெல்லாம் சாப்பாடு எல்லாமே அதெல்லாம் அங்கே இருக்க சாப்பாடெல்லாம் சாப்பிட்டதே இல்லை. இங்கேருந்து நம்ம ஊரில் சாப்பாடு குழம்பு தான் இருக்குமா, அங்கெல்லாம் புதுசு புதுசாக
இதுக்கெல்லாம் காரணம் வந்து அந்த நடன நிகழ்ச்சி, உங்களோட கலை.
அது அது ஒரு கலைகள்.
ம்.
அதுக்கு ரொம்ப இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதில் கண்டிப்பாக பண்ணுவேன்.
கண்டிப்பாக நீங்கள் இன்னும் பல நாடுகள்லாம் போக வந்து வாழ்த்துறோம்.
இன்னும் நிறைய நாடுகள் போக வேண்டிய நாள் இருக்குது.
போங்க உடனே போயிட்டு. ஆ ஆ, ஓகே.
கண்டிப்பாக எங்கள் டீமோடு சேர்ந்து நானும் அதில் பயணிக்க போகிறேன். அதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ போயிட்டு முடிச்சுட்டு அங்கே போயிட்டு கொஞ்சம் சுற்றிட்டு திடீர்னு ஒரு துக்க செய்தி வந்துருச்சு.
ம். என்ன துக்க செய்தி? எப்படி?
என்னுடைய அப்பா இறந்துட்டார்.
ஐயோ.
துக்க செய்தி. அவர் எங்கள் அப்பா இங்கேருந்து போயிட்டு, எங்கள் அப்பா இங்கேருந்து நான் கிளம்புறேன், எங்கள் அப்பாட்ட சொல்லிட்டு தான் போகிறேன், நான் நேபாள் போகிறேன், உங்களுக்கு ஓகேவா அப்படிங்கிறத தாண்டி எங்கள் அப்பா
ஆ ஆ ஆ ஆ. அவர் சந்தோஷமா வழி அனுப்பிச்சு வச்சாரு.
அது ஏன்னா எனக்கு அம்மா கிடையாது.
சரி, அழுகாதீங்க அழுகாதீங்க, விடுங்க.
ஏன்னா எனக்கு எங்கள் அம்மா பிறந்த ஒரு 1 இயர்லேயே இறந்துட்டாங்க.
இப்போ ரெண்டு பேருமே இல்லை, அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை. அண்ணன் தங்கச்சி யாராவது?
அண்ணா இருக்காங்க.
அண்ணா பேசுவாரா அவங்க கூட?
பேசுவார்.
அல்ல
நேற்று தான் எங்கள் அப்பா காரியம் முடிஞ்சுச்சு,
போனீங்களா?
போனேன்,
அந்த இதெல்லாம் பண்ணுவாங்களா? அண்ணன் பண்ணாரா அந்த காரியத்துக்கு இதெல்லாம்?
பண்ணார் எல்லாமே. ஸோ முடிஞ்சிச்சு.
ம்.
ஸோ
சரி, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வந்து நாங்கள்லாம் சொந்தங்கள் தான். இந்த வீடியோ பார்க்குற ரொம்ப சப்ஸ்கிரைபர்லாம் நான் சொந்தங்கள் தான். நீங்கள் வந்து அழுவாமல் சந்தோஷமாக இருக்கணும் எப்போதான்.
சந்தோஷம்.
அந்த நடன நிகழ்ச்சியை தொடர்ந்து பண்ணுங்கள். ஃபீல் பண்ணாதீங்க.
கண்டிப்பாக
அப்பா இல்லை அம்மா இல்லை அப்படின்னா ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாரும் நம்மளும் ஒரு நாள் இல்லாமல் தான் போவோம் உலகத்தில். அதனால் இருக்கிற வரைக்கும் அவங்க கூட இருக்கிறவங்களும் சந்தோஷமாக வச்சுக்கணும்.
ஒன்று அதான் அது ஒன்று கற்றுக்கிட்டேன்.
ம்.
பிறப்புன்னு வந்தால் இறப்புன்னு ஒன்று இருக்கும்.
ஆமாம்.
அதனால அது ஒன்று
என்ன ஒன்று சீக்கிரம் அவங்க போயிட்டாங்க அவ்வளோதானே தவிர, நீங்கள் நம்ம கொஞ்ச நாள் வரையும் தனியாக இருப்போம்.
அதான். பட் கொஞ்சம் எங்கள் அப்பா என்ன கொஞ்சம் என்னோடய அச்சீவ்மெண்ட்லாம் எனக்கு நிறைய ஆசை இருந்துச்சு, நடிக்கணும், டான்ஸ் ஆடணும்.
ஆ. அப்போ நடிக்கணுமா? நீங்கள் நடிக்கிறீங்களா எங்களோட சேனலில்?
நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் அதெல்லாம் சும்மா சொல்லுவாங்க இப்படி நிறைய பேர் கேட்டாங்க.
இல்லை இல்லை, உண்மையாலுமே எங்கள் சேனலில் உண்மையாலுமே நீங்கள் வரணும். கண்டிப்பாக நீங்கள் வாங்க, இவங்களோட சேர்ந்து பயணிங்க. இப்போ நீங்கள் வந்து திருநங்கையாக இவ்வளோ நாள் வாழ்றீங்கள, உங்களுக்கு நிறைய துன்பங்கள் இருந்திருக்கும், சந்தோஷங்கள் இருந்திருக்கும்.
ம். சந்தோஷம்லாம் இல்லை, துன்பம் மட்டும்தான்.
சந்தோஷம் இல்லை. இப்போ ஏன்டா நான் திருநங்கையா மாறணும்னு?
ஏன்டா சத்தியமாக நான் சொல்கிறேன், நான் இன்ன வரைக்கும் நான் சந்தோஷத்தை தாண்டி நான் இன்ன வரைக்கும் எங்கள் ஃபேமிலியாக இருக்கட்டும், என் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், யாராவது புதுசாக வந்தால் கூட வராதீங்கன்னு சொல்லியிருக்கேன்.
ஆ ஆ ஆ ஐயோ.
சீரியஸாக நான் வராதன்னு சொன்னேன். ஏன்னா இந்த மாதிரி வாழ்க்கை யாருக்குமே வரக்கூடாது, ரொம்ப கஷ்டம்.
ம். ஐயோ.
ஒரு பேரண்ட்ஸாக, வெளியா, ஒரு சமுதாயத்தில், ஒரு பப்ளிக்கில், எல்லா இடத்துலையுமே நாங்கள் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறோம்.
ரொம்ப உங்க இப்போ திருநங்கைகளுக்குள்ள பிரச்சனை நடந்து கஷ்டமா இல்லை வெளி ஆளுங்ககிட்டயா?
நிறையா ஃபஸ்ட்டு என் ஃபேமிலி அக்செப்ட் பண்ணலை.
ஆ
என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் ஃபேமிலி என்னை வந்து என்னை அடித்தாங்க. என் ஆளுங்களை கூட்டி வந்து எங்கள் அண்ணங்க, எங்கள் மாமாங்க எல்லாம் வந்து என்னை ஃபஸ்ட்டு அடித்தாங்க, மாறக்கூடாதுன்னு.
ஆ ஆ.
பட் நான் எடுத்து அவங்களுக்கு சொன்னேன், எங்கள் அப்பாவுக்கு. எங்கள் அப்பா தான் எனக்கு ஃபஸ்ட்டு, எனக்கு வேறு யாருமே கிடையாது.
அவர் மாற சொன்னார் அவங்க அப்பா?
எங்கள் அப்பாட்ட சொன்னேன், அப்பா என்னுடைய விருப்பப்பா, நீ ஏற்றுக்கப்பா அப்படின்னு எங்கள் அப்பா கிட்ட நான் சொன்னேன்.
ஆ ஆ.
சரி உன்னோட விருப்பம், நீ மாறிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் டைம் கேட்டார் எங்கள் அப்பா.
ம்.
ஏன்னா எங்கள் அப்பா அவர் எங்களை செல்லமாக கொடுத்து எங்களை வளர்த்தாரு.
ம். ஆ.
அதனால் அவருக்கு கொஞ்சம் மனசு உடஞ்சிட்டார் எங்கள் அப்பா. என்கிட்ட பேசுறது எதுலேயுமே சரியாக இல்லை, அப்புறம் மாறிட்டேன் அப்படின்ட்டு அப்புறம் போய் வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டேன்.
ம். ம். Okay okay.
எங்கள் வீடு, அதுக்கப்புறம் எங்கள் ஊரில் எங்கள் ஆளுங்களை கூட்டி போனேன். எங்கள் ஊரில் எல்லோரும் கூட ஜாலியாக இருந்தாங்க.
ஆ. அதுக்கப்புறம் நார்மலாக.
எங்கள் ஊரில் ஏற்றுக்கிட்டாங்க, ஜாலியாக இருக்காங்க.
ஆ. ஓகே ஓகே.
பட் அதை தாண்டி இங்கிட்டு எங்காவது வெளியே தனியாலாம் போயிட்டேன்னா வச்சுக்கோங்களேன், அதுலலாம் பெரிய.
உங்கள்.